நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வெஹிக்கிள்ஸ் பாயிண்ட் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த சுராஜ் டிராக்டரில் இந்த டாப் லிங்க்கை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றது தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இது ரொட்டாவேட்டருக்கு ஒரு மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணணும், கொக்கிகளை போடுற மாதிரி ஓட்டும் போது அதுக்கு ஒரு மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணணும். இதை தான் பார்த்திங்கன்னா நிறைய நண்பர்களுக்கு சந்தேகமாக இருக்கும், எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டுறதுன்னு தெரியாமல். ஸோ இதோட பேர் வந்து டாப் லிங்க். இது ஒவ்வொரு வண்டிக்கும் ஒவ்வொரு மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. நான் சுராஜுக்கான ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் மட்டும் சொல்கிறேன். இப்போ நாம் மாட்டியிருக்கிறது வந்து சுராஜில் 744XM இந்த வண்டியில் மாட்டியிருக்க இந்த டாப் லிங்க்கு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது காமனாக சுராஜ் டிராக்டர் எல்லாத்துக்குமே காமனாகவே இருக்கும். இது பார்த்திங்கன்னா சென்சார்னு சொல்லுவாங்க, டாப் லிங்க் சென்சார். இதோட யூஸ் என்னென்னா, இது கொக்கி கலப்பை ஓட்டும் போது இந்த டிசி பிசின்னு ரெண்டு லிவர் இருக்கும். அந்த டிசி லிவரை இதுதான் கண்ட்ரோல் பண்ணி தரும். இதோட யூஸ் என்னென்னா, ரொம்ப ஆழமாக போயிடுச்சுன்னா டிசி லிவரை நம்ம ஒரு கண்ட்ரோலில் வச்சுருப்போம், அந்த கண்ட்ரோலுக்கு தூக்கி கொடுக்கும். அதோட வேலை தான் இந்த சென்சாரு. இது சென்டர்லேயும் போடலாம். இது மேலே போட்டிங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். அதனால் சென்டரில் போடுறது ஓரளவுக்கு மீடியமாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா கொக்கி கலப்பையில் யூஸ் ஆகும். இந்த கொக்கி கலப்பை பார்த்திங்கன்னா தெரியும். இதோட யூஸ் எப்படி இருக்குன்னா, ரெண்டு கலப்பையும் பார்த்திங்கன்னா ஈவனாக பேர்ந்துட்டு வரா போல் இருக்கும். அதாவது ரெண்டு சைடு இருக்க பல்லும் பார்த்திங்கன்னா ஈவனாக பேர்ந்துட்டு வரா போல் இருக்கணும். அப்படின்னும்போது நாம் என்ன பண்ணணும்னா, இந்த டாப் லிங்க் வந்து நல்லா லூஸ் பண்ணி கொடுக்கணும். நீங்கள் விட்டிங்கன்னா இதை ஃபுல் டைட் வச்சிங்கன்னா முன்னாடி இருக்க 4 பல்லு தான் பேரும், பின்னாடி இருக்க 5 பல்லு பேராது. அதனால் நாம் என்ன பண்ணோம்னா, இதை நல்லா ஈவனாக லூஸ் பண்ணி விடணும். ரெண்டு பக்கமும் ஈவனாக லூஸ் ஆகணும். இந்த பக்கம் ஒரு 5-6 மரம் லூஸ் ஆகுதுன்னா இந்த பக்கம் அதே மாதிரி 5-6 மரம் லூஸ் ஆகணும். அதுக்கு நாம் என்ன பண்ணால், இதை லூஸ் பண்ணிவிட்டு இப்படி லூஸ் பண்ணிங்கன்னா ஈவனாக லூஸ் ஆகும். ஆல்ரெடி நம்ம போதுமான அளவுக்கு லூஸ் பண்ணி வச்சுருக்கோம். அப்படின்னும் போது இப்படி லூஸ் பண்ணி ஓட்டும்போது ரெண்டு பக்கமும் ஈவனாக பேரணும். இந்த முன்னாடி இருக்க பல்லும் அந்த பின்னாடி இருக்க பல்லும் ஈவனாக பேர்ந்துட்டு வந்தால் தான் நமக்கு ஓய்வு சீராக கிடைக்கும். அதே போல் அந்த பிளேடுன்றது சீராக தேயும். இந்த போட்டு இருக்கும் பாருங்கள், இந்த பிளேடும் பின்னாடி இருக்க பிளேடும் ஈவனாக தேயும். அப்போ தான், இல்லாட்டி ஒரு பிளேடு மட்டும் தேஞ்சிட்டு போவோம், நமக்கு ஓய்வு கிடைக்காது. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இதை ஃபுல்லாகவே டைட் வச்சுப்பாங்க. இந்த த்ரெட்டை எடுத்துகிட்டு இது வரைக்கும் ஃபுல்லாக டைட் வச்சுருவாங்க. இதுவும் இந்த பக்கம் டைட் வைக்கும்போது இதுவும் ஃபுல்லாக த்ரெட்டு இது வரைக்கும் டைட் ஆகிடும். அப்படி டைட் ஆகும்போது என்ன ஆகும்னா, முன்னாடி இருக்க அந்த நாவு மட்டும்தான் பேரும். முன்னாடி இருக்கு பாருங்கள் இந்த 4 பல்லு, இந்த 4 பல்லு மட்டும்தான் குப்பரை அடித்த மாதிரி பேர்ந்துட்டு போகும், பின்னாடி இருக்கிறது பேராது. அதுக்கு தான் நாம் இதை ப்ராப்பராக லூஸ் வைக்கணும். உங்களுக்கே தெரியும், பின்னாடி இருக்கிறதும் முன்னாடி இருக்கிறதும் ஈவனாக பேரும். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டில் தான் அது பேரும். அப்படி நீங்கள் ப்ராப்பராக வைக்கலைன்னா அது ப்ராப்பராக பேராது. கைனியும் பார்த்தீங்கன்னா பேராது, ஓய்வு ஓட்டத்தும் வேஸ்ட்டு. இதே ரொட்டாட்டை பொறுத்த வரைக்கும் இதே மாதிரி வைக்கணும்னா, ரொட்டாட்டுக்கு நம்ம இது மாதிரி வைக்க தேவையில்ல. ரொட்டாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபுல்லாக த்ரெட்டு வரைக்கும் டைட் வச்சலாம். அதே மாதிரி இதுவும் ஃபுல்லாக த்ரெட்டு வரைக்கும் டைட் வச்சுட்டிங்கன்னா ரொட்டாட்டு ஈவனாக போயிடும். ரொட்டாட்டுக்கு இந்த சென்சார் பெருசாக யூஸ் ஆகாது. நீங்கள் த்ரெட்டு ஃபுல்லாகவே வச்சிடலாம். எதனாலாம் ரொட்டாட்டர் வந்து அந்த ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு நம்ம இந்த அளவுக்கு லூஸ் வைக்கிறதால ஃபுல் டைட் வச்சுட்டா போதுமானதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கட்டாயம் லைக் பண்ணுங்கள். அடுத்ததாக என்ன மாதிரியான ஒரு வீடியோ தேவைப்படுது அப்படின்றதையும் கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.